Friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான வீடியோ ஒன்று பார்க்கலாம் வாங்க. மழை காலத்தில் நம்ம வளர்க்குற கோழிங்களுக்கு பெருசாக வரக்கூடிய நோயின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சளி பிரச்சனை தான். இதை வந்து எப்படி சரி பண்ணலாம், என்னென்ன மருந்து அரைச்சி போடலாம் அதுக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இதை எப்படி கொடுக்கலாம், தண்ணியில் கலக்கலாமா, வேறு எப்படி கோழிங்களுக்கு கொடுத்தா சாப்பிடும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த கீழாநெல்லி எடுத்திருக்கேன். இதை கண்டிப்பாக வந்து வேரோடு தாங்க போடணும். வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வெறும் கீரையை மட்டும் போடாதீங்க. கண்டிப்பாக வந்து வேரோடு சேர்த்து போடுங்க. வேரில் அவ்வளோ சத்து இருக்குது, மருத்துவ குணம் நிறைய இருக்குது இந்த கீழாநெல்லியில். கோழிங்களுக்கு போடுறப்ப நம்ம பார்த்திங்கன்னா 2 நாளில் வந்து இந்த சளி பிரச்சனைலாம் சரியாயிடும். நான் வந்து ஒரு 40 கோழிங்களுக்கு இந்த மருந்து ரெடி பண்ணுறேன். மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், கிழங்கு மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கிழங்கு மஞ்சள் இருந்தால் அதை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா கற்பூரவல்லியும் நான் சேர்க்குறேன். ஒரு துண்டு இஞ்சி இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப கொர கொரன்னுலாம் அரைக்காதீங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அப்போ தான் வந்து தனித்தனியாக இல்லாமல் எல்லாமே வந்து அரிசி கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். நான் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசியில் நம்ம அரைச்ச மிக்ஸை வந்து பெரிய கோழிங்களுக்கு கலந்து வச்சிடுறேன். இப்போ நம்ம வச்ச பிறகு பாருங்கள் இந்த கோழிங்கெல்லாம் எப்படி சாப்பிட போகுதுன்னு. கோழிங்க சாப்பிடாதுன்னு நினைக்காதீங்க, இதை மாதிரி வச்சு பாருங்கள். கோழிக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து சளி பிரச்சனை 2 நாளில் சரியாக போயிடும். சளி வந்த பிறகும் வைக்கலாம், இல்லை வராமல் இருக்கிறதுக்காகவும் இதை வைக்கலாம். இப்போது சளி பிடிச்சிருக்க கோழிக்கு நாங்கள் எப்படி மருந்து கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா கண்ணுலே தெரியும் உங்களுக்கு அதுக்கு சளி பிடிச்சிருக்கிறது. இப்போ வந்து சின்னதாக ஒரு உருண்டையை உருட்டி அதோடய வாயில் போடலாம். கண்ணு பாருங்கள் எப்படி சளி இருக்குன்ட்டு. அதனால தான் நம்ம வந்து டைரெக்டாக கோழிக்கே வந்து சளி அதிகமாக இருக்க கோழிக்கு டைரெக்டாக நம்ம வாயிலே வந்து உருண்டை உருட்டி போட்டுடணும். அப்போ பார்த்திங்கன்னா சீக்கிரமும் அதுக்கு சரியாயிரும். இப்போ சின்ன கோழிங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் கலந்து வச்சிடலாம். பெரிய கோழிக்கு நம்ம வந்து அரிசியில் கலந்து போட சொல்ல தண்ணிலையும் கலந்து வச்சிடணும். நம்ம வந்து மருந்து கொடுக்குறப்ப காலையிலேயே கொடுத்துடணும். அது வந்து மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வேறு எந்த தீவனமும் போடாமல் நம்ம இதை கொடுத்துட்டோன்னா கண்டிப்பாக எல்லா கோழியுமே அந்த மருந்தை சாப்பிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.